வேலூர் அருகே போலீசாரை கண்டதும் வேட்டையாடிய மான்கள் மற்றும் கள்ளத்துப்பாக்கியை போட்டுவிட்டு ஓடியவர்களை வனத்துறையினர் தேடி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் வள்ளிமலையை அடுத்த திகவப்பள்ளி பகுதியை சேர்ந்த முருகேசன் என்பவர் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்வதாக கிடைத்த தகவலை அடுத்து மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் நேற்று மாலை அந்த பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்பொழுது முருகேசன் நிலத்தில் சுமார் இரண்டு வயது கொண்ட புள்ளி மான்களை துப்பாக்கியால் சுட்டு வேட்டையாடி அதன் இறைச்சியை பிளாஸ்டிக் கவர்களில் பொட்டலம் கட்டி செய்து கொண்டிருந்தனர். திடீரென அமலாக்க பிரிவு போலீசாரை கண்டதும் அவர்கள் மான் இறைச்சி மற்றும் கள்ளத்துப்பாக்கியை அங்கேயே போட்டுவிட்டு தப்பி ஓடினர். இதனையடுத்து மான் இறைச்சி மற்றும் கள்ளத்துப்பாக்கியை கைப்பற்றிய போலீசார் இதுகுறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து சென்ற வனத்துறையினர் மான் இறைச்சி மற்றும் கள்ளத்துப்பாக்கியை கைப்பற்றினர். மேலும் வேட்டையில் ஈடுபட்ட நபர்களை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.